கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்தின் செய்தியின் தலைப்பு திருப்தி ஆக்குகிறவர். ஹல்லேலூயா. திருப்தியாக்கும் தேவன் என்பதை குறித்து இன்றைய தினத்திலே நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் புஸ்தகம் 103ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குவார், கழுகுக்கு சமமாக உன் வயதை திரும்ப வாழ வயது போலாக்கிறார் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, வேதத்திலே நாம் வாசிப்போமானால் சங்கீதக்காரர் நன்மையினால் திருப்தியானார் என்றும் அவர் சொல்லிக்கூடிய காரியத்திலே கழுகுக்கு சமமாக உன் வயதை திரும்ப வாழ வைத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் உங்களையும் திருப்தியாக்குவார். எனக்கு அருமையானவர்களே, நன்மையால் திருப்தியாக்குகிற கர்த்தர் தரும் நன்மையிலே ஆசீர்வாதத்தில் திருப்தியாகும் படி நாம் தகுதி உள்ளவர்களாக மாற வேண்டும். அப்போது கர்த்தர் தந்த வேளையிலே நாம் நல்ல வருமானத்தை பெற்று திருப்தி அடைய முடியும். அதோடு கூட உங்களுடைய குடும்பத்திலே மனைவி பிள்ளைகளோடு கூட நீங்கள் சுகமாய் ஆனந்தமாய் திருப்தியாக வாழ்க்கை நடத்த கர்த்தர் கிருபை செய்வார். அது தேவனுக்கு பிரியமானது என்றும் தேவ சித்தமாய் இருக்கிறது என்றும் நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அதில் குறைவு இருக்காது, எல்லாம் திருப்தியாகும் என்று பார்க்கிறோம். காரணம், திருப்தியாக்குற தேவன் நம்மோடு கூட உண்டு. எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே நாம் வாசிக்கும் போது எங்கெல்லாம் குறைவுபட்டதோ அங்கெல்லாம் தேவன் இயேசு கிறிஸ்து எல்லா இடத்திலும் திருப்தி செய்தார். எனக்கு அருமையானவர்களே, இன்றும் தம்முடைய பிள்ளைகளாகிய விசுவாசிகளுக்கு குறைவுகளை நீக்கி திருப்தியாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். கானா ஒரு கல்யாணத்து வீட்டிலே திராட்சை ரசத்தை கொடுத்து ருசியான ராசனத்தை அங்கு கொடுத்து திருப்தியாக்கினவர். கல்யாண வீட்டிலே திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசு ருசியான திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்களை திருப்தியாக்கினார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, வேதத்திலே நாம் வாசிப்போமேயானால், புதிய ஏற்பாட்டிலே மார்க்கு சுவிசேஷத்திலே நாம் பார்ப்போமானால், இவ்விதமாக அங்கே 6ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும். 6:42 இவ்விதமாக நாம் வாசிப்போமேயானால், அங்கு எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள் என்று சொல்வதை வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அங்கு பார்க்கும்போது வெறும் 5 அப்பமும் 2 மீன்கள் மட்டுமே இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தேவன் வல்லமை உள்ளவர், கிருபை செய்கிறவர். நாம் ஆகாரத்தை திருப்தியாக புசிக்கும்படியாக நமக்கு ஆகாரத்தை தந்து திருப்தியாக்குகிறவர். எனக்கு அருமையானவர்களே, மார்க்கு சுவிசேஷத்தில் பார்க்கும்போது அங்கே சீஷர்கள் சொல்லக்கூடிய காரியத்தையும் இயேசு பரிதாபப்படக்கூடிய காரியத்திலும் நாம் அங்கு பார்க்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, இங்கே மார்க்கு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 33 முதல் நாம் வாசிப்போமேயானால், அவர்கள் புறப்பட்டு போகிறதை ஜனங்கள் கண்டார்கள். அவரை அறிந்து அநேகர் சகல பட்டணங்களிலும் இருந்து கால்நடையாய் அவரிடத்தில் ஓடி அவர்களுக்கு முன்னே அவர்கள் சேர்ந்து அங்கே கூடியிருந்தார்கள் என்றும் பார்க்கிறோம். இயேசு கடந்து போவதற்கு முன்பாகவே ஜனங்கள் அவரை தேடி சென்றார்கள் என்று பார்க்கிறோம். தன்னை தேடி வந்த மக்களை கண்டு, அஜனங்களை கண்டு இயேசு விதமாக சொல்லுகிறார். இயேசு கரையில் வந்து அநேக ஜனங்களை கண்டு அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல் இருப்பது எப்படினால் அவர்கள் மேல் மனதுருகி அநேக காரியங்களை அவர்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார் என்று பார்க்கிறோம். 35ஆம் வசனத்திலே, வெகு நேரம் சென்ற பின்பு அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, இது வனாந்தரமான இடம், வெகு நேரமாயிற்று, புசிப்பதற்கு இவர்களிடத்தில் ஒன்றுமில்லை. ஆகையால் இவர்கள் சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கு ஊர்களுக்கு போய் தங்களுக்காக அப்பத்தை வாங்கி கொள்ளும்படி இவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள் என்று பார்க்கிறோம். அப்போது அங்கே என்ன 37 சொல்லுகிறது என்று பார்க்கும்போது, இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்றார். அதற்கு அவர்கள், நாங்கள் போய் 200 பணத்துக்கு அப்பங்களை வாங்கி இவர்களுக்கு புசிக்க கொடுக்க கூடுமோ என்றார்கள். அதற்கு அவர், உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு, போய் பாருங்கள் என்றார். அவர்கள் பார்த்து வந்து 5 அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு என்றார்கள். எனக்கு அருமையானவர்களே, அப்போது எல்லோரையும் பசு புல்லின் மேல் பந்தியாக உட்காரும்படி அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமா, அப்படியே வரிசை வரிசையாக 100 100 பேராக 50 50 பேராக உட்கார்ந்தார்கள் என்றும் பார்க்கிறோம். அவர் அந்த 5 அப்பங்களையும் அந்த 2 மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு அவர்களுக்கு பரிமாறும்படி தம்முடைய சீடர்களுக்கு கொடுத்தார். அப்படியே 2 மீன்களையும் எல்லாருக்கும் பங்கிட்டார்கள். எனக்கு அருமையானவர்களே, அங்கே 42ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள் என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஒரு வனாந்தரமான இடத்திலே இயேசு வெகு நேரம் போதனை செய்து கொண்டிருந்தார் என்றும், இயேசு சீடர்கள் தங்களுக்கு நீங்கள் இவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்று சொன்னபோது அவர்கள் சொன்ன பதிலையும் நாம் வாசித்தோம். 200 பணத்துக்கு அப்பம் வாங்கினாலும் போதாது என்று சொன்னதையும் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, 5 அப்பம் 2 மீன்களை தேவன் ஆசீர்வதித்து பரிமாற கொடுத்தார். ஜனங்கள் திருப்தி அடைந்து சாப்பிட்டு அங்கு பார்க்கிறோம், 12 கூடைகள் நிறைய அவர்கள் மீதி எடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, மார்க்கு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் அதில் 27ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமேயானால் அங்கு என்ன சொல்லப்பட்டிருக்குது? இயேசு அங்கு சொல்லக்கூடிய காரியத்தை இங்கே நாம் வாசிக்க முடியும்.
இயேசு அவளை நோக்கி, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடுகிறது நல்லதல்ல என்று சொன்னதை நாம் அங்கு வாசிக்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, அங்கே கானானிய ஸ்திரீயினிடத்தில் சொல்லக்கூடிய காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் அவர் அவரை வேண்டிக் கொண்டது நிமித்தமாக இயேசு கானானிய ஸ்திரீயிடத்தில் பிள்ளைகள் திருப்தி ஆகட்டும் என்று சொல்லுகிறார். இயேசு தமது பிள்ளைகளாகிய நாம் திருப்தியாக வேண்டும் என்று விரும்புகிறார். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாகுவார்கள் என்று சொல்லி நாம் வசனத்திலே வாசிக்கிறோம். எரேமியா 31ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று. அவருடைய ஜனமாகிய நம்மை நன்மையினால் திருப்தியாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே நாம் வாசிக்கும் போது கர்த்தர் நன்மை செய்தார் என்பதை குறித்து அநேக இடங்களில் நாம் தியானிக்க முடியும். எனவே நன்மையை பெற்ற சங்கீதக்காரர் அவர் சொல்லுகிறார், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குவார் என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, சங்கீதம் 65ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது அவர் விதமாக சொல்கிறார், உம்முடைய பிரகாரங்களிலே வாசமாய் இருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையினால் திருப்தியாகுவோம் என்று சொல்லி. எனக்கு அருமையான தேவச்சனமே, உமது வீட்டின் நன்மையினால் திருப்தியாகும், ஆகாரத்தினால் திருப்தியாக்குகிறவர். உலக மக்களுக்கு சாப்பிடும் உணவிலே திருப்தி இருக்காது, செய்யும் வேலையிலே திருப்தி இருக்காது, வீட்டிலே திருப்தி இருக்காது, வீடு கட்டினாலும் பொருட்களை வாங்கினாலும் திருப்தி அடைய மாட்டார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மை தேவன் அவருடைய ஆலயத்தின் நிமித்தமாக நன்மையினால் திருப்தி ஆக்குவார். என கருமையானவர்களே, எனவே திருப்தி ஆக்கிற தேவன் நம்மோடு கூட உண்டு. அவரை துதித்து ஆராதிப்போம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.